ரோபோ சங்கர் உடல்நிலை மோசமானதுக்கு காரணமே அந்த விஷயம்தான் அப்படிங்கிற மாதிரி இப்போ பிரபல நடிகர் வருத்தப்பட்டிருக்கிறாரு. அன்றாடம் ஓய்வே இல்லாமல் ஓடிக்கிட்டு இருக்கிற மக்கள் சிரிப்பு அப்படிங்கிறதையே மறந்துட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். அப்படி பிஸியாக இருக்கிற மக்களை தன்னுடைய காமெடி உணர்வு மூலியமாக சிரிக்க வச்சவர் தான் நடிகர் ரோபோ சங்கர் அவர்கள். விஜய் டிவியில் கலக்கப்போவது யாரு ஷோ மூலியமாக தன்னுடைய பயணத்தை ஆரம்பித்தவர் தமிழ் சினிமா கொண்டாடுற பிரபல காமெடியனாக வலம் வந்தார். பிஸியாக நடிச்சுக்கிட்டு இருந்தவர் மஞ்சள் காமாலை நோயால் பாதிக்கப்பட்டு சினிமாவிலிருந்து விலகி இருந்தார். சில மாதங்களுக்கு முன்னாடி தான் மறுபடியும் நடிக்க ஆரம்பித்தார். ஆனால் அதுக்குள்ளாரவே மறுபடியும் உடல்நலக் குறைவு ஏற்பட்டு இப்போ உயிரிழந்திருக்கிறாரு. இளம் வயதிலேயே அவருடைய உடல் பாதிக்கிறதுக்கு முக்கிய காரணமே அந்த விஷயம்தான் அப்படிங்கிற மாதிரி இப்போது நடிகர் இளவரசு அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. அதில் அவர் ஆரம்ப காலத்தில் உடலில் சில்வர் பெயிண்ட் பூசிக்கிட்டு நடன மேடை நிகழ்ச்சிகளில் பங்கேற்றார் ரோபோ சங்கர். உடலில் இருக்கிற அந்த பெயிண்டை அகற்றுறதுக்காக மண்ணெண்ணெயை ஊற்றி அதை தொடச்சிருக்கிறாங்க. தொடர்ச்சியாக பெயிண்ட்டு அண்ட் மண்ணெண்ணெய் அவருடைய தோளில் பட்டதன் காரணமாக அவருடைய தோல் வலுவிழந்து போயிடுச்சு. இதில் ஏற்பட்ட குறைபாடுகளால் தான் அவருக்கு மஞ்சள் காமாலை ஏற்பட்டிருக்குது. இளம் வயதிலேயே அவருடைய உடல் பாதிப்படைகிறதுக்கு இதுதான் காரணம் அப்படிங்கிற மாதிரி இப்போது நடிகர் இளவரசு அவர்கள் எமோஷ்னலாக பேசியிருக்கிறாரு. நடிகர் ரோபோ சங்கர் அவர்கள் எல்லாரையுமே சிரிக்க வச்சாரு. இன்னைக்கு அவருடைய இழப்பை நினச்சி ரசிகர்கள் பலருமே கண்ணீர் விட்டுட்டு இருக்கிறாங்க. அவருடைய ஆன்மா இளைப்பாற நம்ம இறைவனை பிரார்த்தனை பண்ணுவோம்.